என் இனிய அன்பு உள்ளங்களை, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி இருபது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அஞ்சலி மிகவும் அழகாக தயாராகி வெளியே வந்தாள். பங்கஜம் அம்மா ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டி, காலையில கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, நான் கோயிலுக்கு போறேன், நீங்க வரீங்களா? அஞ்சலி குரல் கேட்டு அவளை பார்த்தவர், நீ ரெடி ஆயிட்டியா அஞ்சலி? சரி இரு, நான் அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு தொலைக்காட்சியை அணைத்துவிட்டு எழுந்த அறைக்குள் சென்றார். சில நிமிடங்களில் அவரும் தயாராகி வந்துவிட இருவரும் கோயிலை நோக்கி நடந்தனர். ஆண்டி, தாமரை கணவர் எப்படி, நல்லவரா கெட்டவரா? மாறனிடம் தாமரை பற்றி பேசிக் கொண்டிருந்ததால் தாமரை நினைவிலேயே இருந்த அஞ்சலி கேட்டாள். யோசனையோடு நடந்தவர், நல்லவர்தான் என்றார். அப்புறம் ஏன் தாமரை அவர்கிட்ட இருந்து பிரிய நினைக்கிறா? அதுக்கும் காரணம் இருக்கு. என்ன ஆண்டி இது, தாமரை கணவர் நல்லவர்னு சொல்றீங்க, அப்படி இருக்கும்போது தாமரை அவர்கிட்ட இருந்து பிரிறான்னா தாமரைக்கு ஏதாவது தப்பான தொடர்பு? விரக்தியோடு சிரித்தபடி அஞ்சலியை பார்த்தவர், இப்படியெல்லாம் தாமா இந்த ஊரும் உலகமும் நினைக்கும். அதனாலதான் தாமரை விஷயத்த நாங்க யார்கிட்டையும் சொல்றதில்ல. நீ ரொம்ப தற்செயலா தாமரை அவளுடைய புருஷன்கிட்ட பேசிட்டு இருந்ததை கேட்டுட்ட, அதனால அவ விவாகரத்து கேட்ட விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ கூட தாமரையை தப்பாதான் நினைக்கிற பாத்தியா? அப்படி இல்ல ஆண்டி, தாமரையுடைய புருஷன் நல்லவர்னு நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்க தாமரை விவாகரத்து கேக்குறான்னா தாமரை மேலதானே ஏதாவது தப்பு இருக்கணும். தாமரை மேல எந்த தப்பும் இல்ல. ஆனா ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. அதுக்கு தாமரையுடைய கணவருக்கு விருப்பம் இல்லைன்னு தோணுதே. அஞ்சலி, இந்த விஷயத்தை பத்தி நினைக்கும் போதே மனசு பாரமாகுது. இத பத்தி உங்ககிட்ட பேச எனக்கு இப்ப விருப்பம் இல்லம்மா. ஆனாலும் நாங்க இங்கிருந்து போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போவேன். போறீங்களா? எங்க போறீங்க? போகும்போது உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேம்மா. தாமரையால இங்க இருந்து வேலைக்கு போய் வர ரொம்ப கஷ்டமா இருக்காம். அதனால கடை பக்கத்திலேயே ஒரு வீடு பார்த்து வச்சிருக்கா. அந்த வீட்டுல இப்ப குடியிருக்கிறவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் கழிச்சுதான் காலி பண்ணுவாங்களாம். அவங்க போனதும் அந்த வீடை எங்களுக்கு கொடுத்துட்டுறதா ஓனர் சொல்லியிருக்காரு. அதை கேட்டு இடித்தாக்கியது போல் பார்த்த அஞ்சலி, என்ன ஆண்டி சொல்றீங்க? இன்னும் இருபது இருபத்தஞ்சு நாள்ல இங்கிருந்து போயிடுவீங்களா? அப்ப நான் என்ன பண்றது? அவள் தங்கள் மீது இருக்கும் பாசத்தில் பேசுகிறாள் என்று அவர் நினைத்தார். ஆனால் அவள் வஞ்சகத்தை அல்லவா நெஞ்சில் வைத்து பேசுகிறாள். எனக்கும் மனசு கஷ்டமாதாம்மா இருக்கு. நான் தாமரை கிட்ட சொன்னேன், இல்லம்மா எனக்கு வேலைக்கு போயிட்டு வர ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப என்ன, நாம வேற வீட்டுக்கு போனா நான் வேலைக்கு கிளம்பி போனதும் நீங்க ஒரு பஸ் பிடிச்சு நேரா அஞ்சலி வீட்டுக்கு வந்துடுங்க. சாயந்தரம் அஞ்சலி புருஷன் வந்ததும் நீங்க திரும்பி வீட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொன்னா.
எனக்கும் அது சரின்னு பட்டது. தாமரை பத்து மணிக்கு மேல தனியா பஸ்ல டிராவல் பண்றதை நினைக்கும் போது எனக்கு கூட ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. என்னாலும் நீ கவலை விடு, மாறன் தம்பி வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் உனக்கு துணையா இங்கேயே இருப்பேன் என்று கூறும்போது அவர் மனதில் ஒரு சந்தேகம். மாறன் என்ற பெயரை அவர் எப்போதெல்லாம் உச்சரிப்பாரோ அப்போதெல்லாம் இந்த சந்தேகம் அவர் மனதில் எழதான் செய்கிறது. தாமரை காதலன் பெயர் கூட மாறன் தானே. அன்று அஞ்சலி உங்கள் சொந்த ஊர் எது என்று கேட்கும் போது மதுரை என்று தாமரை ஏன் பொய் சொன்னாள்? அதை பற்றி அவளிடம் கேட்க வேண்டும் என்று நினைப்பார். ஆனால் அதை கேட்க அவருக்கு நினைவிருப்பதில்லை. நினைவு வரும்போது தாமரை அருகில் இருப்பதில்லை. அவள் வீடு வந்து சேரும் போது மறந்துவிடும் என்பதால் போன் செய்து கூட ஒரு முறை கேட்கலாம் என்று நினைத்து போன் செய்யும் போது, அம்மா நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அப்புறமா கூப்பிடுறேன் என்று கூறி அவள் அழைப்பை துண்டித்து விட்டாள். அவளிடம் இன்றளவும் அதை பற்றி கேட்கவில்லை. இதோ இப்போது கூட ஏன் தாமரை அப்படி ஒரு பொய்யை சொல்ல வேண்டும்? இந்த மாறன் தான் தாமரையின் காதலன் மாறனோ என்ற சந்தேகம் அவர் மனதில் எழ, அஞ்சலி நீங்க எந்த ஊரு என்று கேட்டார். நாங்க கோவில்பட்டி ஆண்டி என்று அவள் கூறும்போது அவருக்கு தூக்கி வாரி போட்டது. அப்படின்னா இந்த மாறன் தான் அந்த மாறனா? அவரால் எதையும் நம்ப முடியவில்லை. அதன் பிறகு அவர் எதுவும் பேசவில்லை. அஞ்சலி தான் ஏதேதோ பேசிக்கொண்டே வந்தாள். இருவரும் கோயிலை எட்டிவிட்டனர். இறைவனை வழிபட்ட பிறகு சிறிது நேரம் கோயிலில் செலவிட்டவர்கள் வீடு திரும்பும் போது எட்டு மணி ஆகிவிட்டது. வீட்டை எட்டும் வரை அஞ்சலி மனம் ஏதேதோ திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருந்தது. வீட்டிற்குள் வந்ததும் அவள் அமைதியாக அவளது அறையை நோக்கி நடக்க, தாங்கள் இங்கிருந்து செல்வதாக கூறியதால் கவலையில் மூழ்கி இருப்பவள் எதுவும் பேசாமல் செல்கிறாள் என்று நினைத்த பங்கஜம் அம்மா, அஞ்சலி அதுதான் தாமரை வேலைக்கு போயிட்டா நான் உனக்கு துணையா இங்க வந்து இருப்பேன்னு சொல்லிட்டேன் இல்லம்மா, அப்புறம் ஏன் வேதனையோட எதுவும் பேசாம போற? அவரது அந்த வார்த்தையை கேட்டு தன் நிலைக்கு வந்த அஞ்சலி, சாரி ஆண்டி, நான் உங்களை கவனிக்கல, நான் அதை பத்தி சிந்திக்கல, வேற ஏதோ சிந்தனையில இருந்தேன். சரி ஆண்டி, தாமரை வந்ததும் என்னைக்கு வீட்டை காலி பண்ண முடிவு செஞ்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க. சரிம்மா என்று கூறியவர் அவரது அறைக்கு சென்று மறைய, நான் ஒரு திட்டம் போட்டா உங்க பொண்ணு வேற ஒரு திட்டம் போடுறாளா? அவ என் தூண்டில்ல மாட்டுன்னு ஏற அவளை நான் எப்படி நழுவ விடுவேன்? சீக்கிரமா நான் அவளுக்கு ஒரு செக்கு வைக்க வேண்டியதுதான், இல்லைன்னா நழுவிடுவா. முணுமுணுத்தபடியே அறைக்குள் வந்த அஞ்சலி மாறன் படுக்கையில் விழிமூடி படுத்திருப்பதைக் கண்டு அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். மாறன் தூங்கிட்டீங்களா? அவளது குரலை கேட்டு விழிகளை திறந்து அவளை பார்த்தவன், என்ன அஞ்சலி என்றான். தாமரை நல்ல பொண்ணுதானான்னு எனக்கு சந்தேகமாவே இருக்கு. ஏன் அப்படி ஒரு சந்தேகம்? இன்னைக்கு ஆண்டி கிட்ட பேசினேன், அவளுடைய புருஷனை பத்தி கேட்டேன். அவங்க என்னடான்னா தாமரையுடைய கணவர் ரொம்ப நல்லவர்னு சொல்றாங்க. அப்போ தாமரை மேலதானே தப்பு இருக்கும்? மாறன் ஒன்றும் பேசவில்லை. அப்புறம் தாமரை இந்த வீட்டை காலி பண்ணிட்டு அவ வேலை பாக்குற கடை பக்கத்துல வாடகைக்கு போக முடிவு பண்ணியிருக்காளாம். அவகிட்ட ஏதோ தப்பு இருக்கு, அதனால தானே அதனால தானே எனக்கு அவளை பத்தின உண்மை தெரிஞ்சதும் இங்க இருந்து தப்பிக்க பாக்குறா.
மாறன் அதற்கும் ஒன்றும் சொல்லவில்லை. இனி உங்களை வளைச்சு போடாம இருந்தா சரிதான். உங்களுக்கு வேற ஏன் மேல இருக்கிற மோகம் போயிடுச்சே. வேற ஒருத்தி அந்த இடத்துல புகுந்துட எத்தனை நேரம் ஆகும்? அதற்கும் அவன் பதில் கூறவில்லை. அவள் சலிப்போடு எழுந்து செல்ல மனம் பாரமாக இருக்கும் இந்த நிலையில் அஞ்சலியோடு நெருக்கமாக இருக்க முடியாது என்பதால் அவனும் அவளை கண்டு கொள்ளவில்லை. விழி மூடி படுத்துக் கொண்டான். அது அவளை எரிச்சலூட்டியது. இவங்களுக்கு என்ன, கண்ணை மூடி படுத்துட்டா போதும். நாம தான் எங்க போனாலும் வீட்டுக்கு வந்து இவங்களுக்கு சூடா சமைச்சு கொடுக்கணும். எல்லாம் தலையெழுத்து. உடை மாற்றி விட்டு முணுமுணுத்தபடியே சமையல் அறைக்கு வந்தாள். மாறன் இட்லி சாம்பார் சமைத்து வைத்திருக்கிறான். சமைச்சுதான் வச்சிருக்கானா? அப்ப சரி, சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியலையே. அறைக்கு வந்து அவனை எழுப்பியவள், நீங்க சாப்பிட்டீங்களா என்று கேட்டாள். இல்ல, நீ வந்ததுக்கு அப்புறமா ஒன்னா சாப்பிடலான்னு உனக்காக காத்திருக்க. சரி, எந்திரிச்சு வாங்க. அவன் எழுந்து உண்ண வந்தான். தாமரை வீட்டை எட்டும் போது இரவு பதினொன்று மணி. என்ன தாமரை, இன்னைக்கு இவ்வளவு லேட்டு? வழக்கமா வர்ற பஸ் பஞ்சர்மா, அதுதான் லேட்டு. உடையை கூட மாற்றாது இரவு உணவை உண்டு முடித்தவள் அதன் பிறகுதான் உடை மாற்றிவிட்டு படுக்கையில் விழுந்தாள் என்று மாறன் பற்றிய சந்தேகத்தை கேட்காவிடில் சரியாகாது என்று அம்மாவுக்கு தோன்ற அவள் அறைக்குள் வந்த அம்மா, தாமரை தூங்கிட்டியா என்று கேட்டார். தூக்கம் வருதுமா, ரொம்ப டயர்டா இருக்கு. எனக்கு ஒரு சந்தேகம், அதை கிளியர் பண்ணிட்டு நீ தூங்கு. என்னம்மா? தாமரை, உன்னுடைய காதலன் பேரு மாறன் தானே? அம்மாவுக்கு சந்தேகம் வந்துவிட்டது என்று தாமரை அறிவாள். சொந்த ஊரை மாற்றி சொல்லும் போதே அம்மா மனதில் அந்த சந்தேகம் எழுந்திருந்தது. அவளிடம் அதை பற்றி அம்மா கேட்க வரும்போது எல்லாம் ஏதாவது கூறி அவள் நழுவிக்கொண்டே இருந்தாள். இனி அதை அம்மாவிடமிருந்து மறைப்பதில் நியாயமில்லை. ஆமம்மா, அஞ்சலி கணவர் மாறனும் அவரும் ஒன்னா ஒண்ணுதான். ஆனா என்னால உங்க அஞ்சலி வாழ்க்கை ஒரு நாளும் பாதிக்கப்படாது. அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று கூறியவள் விழிகளை மூடிக்கொள்ள, அதனாலதான் வேற வீடு பாக்கிறியா? விழிகளை மூடியபடியே, ஆமாம்மா, நான் தான் சொன்னேனே, என்னால அஞ்சலி வாழ்க்கை ஒரு நாளும் பாதிக்கப்படாது. நீங்க நிம்மதியா போய் தூங்குங்க. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, தூங்கணும். சரி, நீ தூங்கு என்று கூறியவர் அறையை விட்டு வெளியே சென்றார். நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. தாமரை ஒரு நாள் கூட வீட்டில் இருப்பதே இல்லை. அவள் விடுப்பு எடுப்பதும் இல்லை, அவளுக்கு விடுப்பு கிடைப்பதும் இல்லை. அது அஞ்சலியின் திட்டத்திற்கு ஒரு தடையாக இருக்க அவளை எப்படி ஒன்றிரண்டு நாட்கள் வீட்டில் அமர வைப்பது என்று யோசித்தாள் அஞ்சலி. காலை தாமரை தயாராகி வேகமாக டிஃபனை முடித்துவிட்டு டிஃபன் பாக்ஸை எடுத்து தன் பேக்கில் திணித்தபடியே வாசலை நோக்கி நடக்க கால் சருகி கீழே வீழ்ந்து விட்டாள். வீழ்ந்த பிறகுதான் அவள் கால் வைத்தது கீழே கொட்டி கிடக்கும் எண்ணெய் மீது என்று அவளுக்கு புரிந்தது. கால் சுளுக்கிக் கொள்ள அவளால் எழ முடியவில்லை. ஐயோ தாமரை, நீ கீழே விழுந்துட்டியா?
வெளியில விளக்குல எண்ணெய் இல்ல, ஊத்துலான்னு எடுத்துட்டு போன கை நழுவி எண்ணெய் கீழே கொட்டிடுச்சு. தொடைக்க துணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள நீ விழுந்துட்டியே. துணியோடு வந்த அஞ்சலி கூற சத்தம் கேட்டு சமையல் அறையிலிருந்து வெளியே வந்த தாமரையின் அம்மா அவளை பிடித்து தூக்க அஞ்சலியும் உதவினாள். இருவரும் கைத்தாங்கலாக அவளை அழைத்து வந்து ஒரு நாற்காலியில் அமர்த்தினர். லேசான சுளுக்குதான், ஆனால் உடனே நடக்க முடியாத நிலை. தாமரையின் அம்மா கீழே அமர்ந்து அவள் காலை பிடித்து இழுத்துவிட அலுவலகம் செல்ல தயாராகி தன் அறையிலிருந்து வெளியே வந்த மாறன் அதை கண்டான். என்னாச்சு அவன் கேட்க நடந்ததை அஞ்சலி கூற, என்ன அஞ்சலி, எண்ணெய் எல்லாம் எடுத்துட்டு போகும்போது பார்த்து எடுத்துட்டு போக வேண்டாமா? கை நழுவி கீழே விழுந்துருச்சுன்னா அதை உடனே சுத்தம் பண்ண வேண்டாமா? நான் என்ன வேணும்னேவா பண்ணேன்? அது கை நழுவி கீழே விழுந்துருச்சு, துணியை எடுத்துட்டு வந்து துடைக்கிறதுக்குள்ள தாமரை விழுந்துட்டா, நான் என்ன பண்ணட்டும்? சரி ஹாஸ்பிட்டல் போகணுமான்னு கேளு. வேண்டாம் தாமரை கூற, இல்ல தாமரை நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வா, இல்லைன்னா ரொம்ப வலிக்கும் அஞ்சலி கூற, ஆமாம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் தாமரையின் அம்மாவும் கூற, சரி என்று கூறிய தாமரை தன் அம்மாவோடு மாறனின் காரில் மருத்துவமனைக்கு புறப்பட்டாள். அஞ்சலி மனம் குத்தாட்டம் போட்டது. இனி என் திட்டத்துல இவங்க எல்லாருமே சிக்க போறாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஹாலில் வந்து கால் மீது கால் போட்டு அமர்ந்தாள் அஞ்சலி. பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.